Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம பாண்டியன் பேங்கிள்ஸில் இருக்கோம். இங்கே வெரைட்டி வெரைட்டியான பேங்கிள்ஸ் எல்லாம் இருக்குது, பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் அழகழகான ஸ்டோன் வைத்த பேங்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது தங்கமான நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக சூப்பர் ஃபினிஷிங்கில் அமேசிங்கான வெரைட்டியான stonebangles இங்கே இருக்குது. இந்த ஜுவல்லரி ஐட்டம்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்குது. நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு போகிறப்போ நம்ம நிறைய ஜுவல்லரிலாம் வேர் பண்ணுவோம். covering Jewellry நிறைய போடும் பொழுது அதில் நம்ம நெக்லஸ், ஹாரம், ஸ்டட்டுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் தருவோம். ஆனால் நிறைய பேர் பேங்கிள்ஸை பற்றி நம்ம அவ்வளோவா கேர் பண்ணுறது இல்லை. நம்ம ஏதாவது மே ஃபேன்சி பேங்கிள் போட்டுட்டு போவோம், இல்லைன்னா கிளாஸ் பேங்கிள் போடுவோம். அந்த கிளாஸ் பேங்கிள் போடும் பொழுது பேங்கிளுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள் வேர் பண்ணினா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் நம்ம கல்யாண பொண்ணுக்கு கூட இந்த மாதிரி பேங்கிளெல்லாம் வேர் பண்ணலாம். நம்ம பியூட்டி பார்லரில் இருந்து நிறைய பேர் மணப்பெண்ணுக்கு தேவையான ப்ரைடல் செட்டெல்லாம் வாங்கிட்டு வருவோம். அவங்க கூட இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் வைக்கிறதில்ல. நிறைய ஹாரம், நெக்லஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பேங்கிள் அவங்கக்கிட்ட கூட இருக்கிறதே இல்லை. பாருங்கள், எவ்வளோ பியூட்டியாக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே தங்கம் மாதிரியே மின்னுது. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு இந்த மாதிரி stonebangles எல்லாம் தங்கத்தில் வாங்கவே முடியாது. நார்மலாக தங்கத்தில் இந்த மாதிரி ஐட்டம் வாங்கினா கூட நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் வரும், நமக்கு ஸ்டோன் சார்ஜஸ் வரும். ஆனால் இதை பாருங்கள், உண்மையிலேயே ஒரிஜினல் ஸ்டோன் மாதிரி சூப்பராக இருக்குது. தங்க நகைகளில் எந்தெந்த மாதிரி டிசைன் இருக்குமோ அத்தனை டிசைனுமே இங்கே இருக்குது. அதை விட அதிகமாகவே இருக்குது. ஸ்டோன் பேங்கிள் செட்டில் நமக்கு நிறைய இந்த மாதிரி ரெட்டு மெரூன் கலரில் வரும், கெம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கலரும் க்ரீன் கலர் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பேங்கிள்ஸ் கூட நிறைய அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. ரேராக ஒரு சில ப்ளூ கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள் கூட இருக்குது. ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டுன்னு அப்புறமா இந்த பிங்க் கலர் மாதிரி வரும். அந்த கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம பட்டு சேரீ வேர் பண்ணும் பொழுது, டிசைனர் சேரீ வேர் பண்ணும் பொழுது அதற்கு மேட்சிங்காக இந்த மாதிரி கூட வேர் பண்ணலாம். இதெல்லாமே நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் டிசைன், ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் வரலட்சுமி பண்டிகைக்கு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணும்பொழுது கூட இந்த மாதிரி ஜுவல்லரி எல்லாம் போடலாம். ரொம்ப அழகழகான பேங்கிள் இருக்குது. இவ்வளோ வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது. எனக்கு இந்த செக்ஷனில் இருந்து போகவே விருப்பம் இல்லை, அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்திருந்தது. ஒவ்வொரு வளையலும் நிதானமாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வளையலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இந்த செக்ஷனுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக எதை வாங்கணும்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது எனக்கு.
இவ்வளோ ஃபினிஷிங் இருக்குது, அவ்வளோ அழகான ஸ்டோன்ஸ், அவ்வளோ ஒர்க் இருக்குது. ஆனால் ரேட் ரொம்ப கம்மியாக தான் தோணுச்சு எனக்கு. சாதாரணமாக நம்ம கிளாஸ் பேங்கிள் நல்லா ஃபேன்சியான பேங்கிள் வாங்கும் பொழுது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மேலேயே வரும். அந்த ரேட்லேயே நமக்கு இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் கிடைக்குது. இங்கே நமக்கு டூ ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது பேங்கிளுடைய சைஸை பொறுத்து. இந்த பேங்கிள் பாருங்கள், நல்லா ஒரு பட்டையாக அழகாக இருக்குது, ரொம்ப அகலமாக தோணுது. நிறைய ஒர்க் இருக்குது. எவ்வளோ ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி பேங்கிளெல்லாம் வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் Pandian Bangles போகும்போது மறக்காமல் இங்கே செக் பண்ணுங்கள். இது ஃபுல்லாகவே பாண்டியன் பேங்கிள்ஸில் தான் இருந்தது. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸில் கூட கிடைக்கும். இந்த பேங்கிள்ஸ்க்கெல்லாம் பாலிஷ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. அவங்க பாலிஷ் ரீபாலிஷ் பண்ணுவாங்களான்னு நமக்கு புரியல. ஸோ நம்ம நார்மலாக covering Jewellry எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி எடுத்து வச்ச மாதிரி யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் க்ரீன் கலரில் அழகழகான பேங்கிள்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. Pandian Stores, Pandian Bangles எல்லாமே ஒரே கடை தான், அவங்களுடையது தான்னு அங்கே ஒர்க் பண்ணுற தம்பி ஒருத்தர் சொன்னார். பாண்டியன் பேங்கிள்ஸில் தான் நான் இந்த செக்ஷன் பார்த்தேன். இந்த இடத்துல நமக்கு வளையல், நெக்லஸ், ஹாரம்னு தனியாக வச்சுருக்காங்க. இந்த ஐட்டம் எல்லாமே நல்லா ரிச்சாக இருக்குது, ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த வீடியோலாம் கூட ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சில வீடியோக்கள் நெக்ஸ்ட்டு வரும். இது நீங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸும் செப்பரேட் பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் செக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கல்யாணம் இருந்தாலும், நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி அழகழகான பேங்கிள்ஸ் வேர் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் பாண்டியன் பேங்கிள்ஸ்க்கு போங்க. டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இந்த பாண்டியன் பேங்கிள்ஸில் அழகழகான பேங்கிள்ஸ் இருக்குது. ஒரு பட்டு புடவையோ மைசூர் சில்க் இல்லைன்னா ஃபேன்சி சாரீஸ் எது வேர் பண்ணாலும் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் போட்டு அதுக்கு மேட்சிங்காக கூடவே நம்ம கிளாஸ் பேங்கிள் போடலாம். இல்லைன்னா இந்த ஒரு பேங்கிள் மட்டுமே போடலாம். சிம்பிளாக சுடிதார் லெஹங்கா போட்டால் கூட ஒரே கையில் ஒரு வளையல்னு இந்த மாதிரி பேங்கிள் போட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேங்கிள் ஜோடியாக இருக்குது. சில பேங்கிள்ஸ் ஃபோர் பேங்கிள்ஸ் கூட இருக்குது. பாருங்கள், இது நாலு பேங்கிள் இருக்கும். ஸோ ரெண்டு கையிலையும் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாண்டியன் பேங்கிள்ஸ்னு செப்பரேட் பிளேலிஸ்ட்டே இருக்குது. ப்ளீஸ் செக் பண்ணுங்கள். அதில் இன்னும் இந்த மாதிரி அழகழகான ஜுவல்லரிஸ் நிறைய இருக்குது. பாருங்கள், ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டீன் ருபீஸ் தான் இந்த பேங்கிள். ரெண்டு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மெரூனில் இருக்குது, பக்கத்தில் பிங்க் ஷேடில் இருக்குது, க்ரீன்னு ஒயிட்டு க்ரீனுன்னு வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. பாண்டியன் பேங்கிள்ஸில் அழகழகான ஜுவல்லரிஸ் நிறைய இருக்குது. ப்ரைடல் செட்டு கூட நமக்கு இங்கே கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி நிறைய ஜுவல்லரிஸ்லேருந்து நமக்கு தேவையான ஜுவல்லரியை ஒரு செட்டாகவே ரெடி பண்ணிக்க முடியும். அந்தளவுக்கு சூப்பர்பான அமேசிங்கான ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. ரேட்டும் ரொம்ப ரொம்ப குறைவாக தோணுச்சு எனக்கு. இங்கே ஃபேன்சி ஐட்டம் அதிகமாக கிடைக்கும். இது சீர்வரிசை தட்டு செட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே வாங்கி ப்ரெசென்ட் பண்ணலாம்.
இந்த மாதிரி அருமையான வீடியோக்கள் எல்லாம் பார்க்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.